ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற இந்த நிகழ்ச்சியில் இன்று நான் மாலையின் மணி ஆவேன் என்ற நினைவு சொரூபமாக இருப்பதை பற்றி பார்ப்போமா? பாபா சொல்கிறாங்க, மாலை என்ற கேட்ட மாத்திரத்திலேயே நமக்கு வெற்றி மாலை நூற்றி எட்டு மணி மாலை தான் நினைவுக்கு வருகின்றது. பாபா சொல்கிறாங்க, திவ்ய குணங்களினுடைய மாலை என்றும் சொல்லுகின்றார். ஜகே உவே தீபக்கோங்கி மாலா என்று கூட கூறுகின்றார். ஆக நாம் நிகழ்காலத்தில் திவ்ய குண மாலையில் வந்தாதான் விஷ்ணு மாலையில் நாம் வர முடியும். ஆக வெற்றி மாலையில் நாம் மணி ஆகணும்னா ஒன்று ரெண்டு விஷயங்களில் நாம் கவனம் கொடுத்தாலே போதுமானது. எப்போதுமே பாருங்க, மணி இன்னொரு மணியோட அருகாமையில் இருக்கின்றது, அப்பதான் அது மாலையில் வர முடிகின்றது. ஆக மாலையில் நாம் வரணும்னா எப்போதும் அனைவருடைய அருகாமையில் நாமளும் இருக்கணும். பிறரையும் நம்மளுடைய அருகாமையில் வைத்து கொள்ள வேண்டும். அதை விட்டு நான் சரியாக இருக்கிறேன், நான் கரெக்டாக இருக்கிறேன், யார் எப்படி இருந்தால் என்ன, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை என்று நாம் சொல்ல முடியாது அல்லது நினைக்கவும் முடியாது. இன்னொரு அதிசயம் என்னென்னா, ஒன்றுக்கும் நூற்றி எட்டுக்கு இடையில எவ்வளவோ கேப் இருந்தாலும் கூட அந்த நூற்றி எட்டு ஒன்னோட சேரும்போது தான் அது மாலையாக ஆகின்றது. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, என்னுடைய கழுத்தின் மாலையாக நீங்கள் ஆக வேண்டும், நீங்கள் வெற்றியின் மாலையின் மணியாக இருக்க வேண்டும் என்றால் நான் மாலையின் மணி என்ற சுமிருத்தியில இருக்க வேண்டியது அவசியம் என்று கூறுகின்றார். இதுக்கு பாபா ரொம்ப ஈஸியான ஒரு தாரணை சொல்லியிருக்கார். என்னன்னா, ஃபாலோ ஃபாதர், அவ்வளோதான். ஃபாலோ ஃபாதர் அப்படிங்கும்போதே நாம் ஆட்டோமேட்டிக்காக அந்த மரியாதை என்ற கோட்டுக்குள்ளேயே இருக்கின்றோம். அப்போ அதில் பாபா சொல்கிறாங்க, ரெண்டு விதமான உங்களுக்கு லாபம் இருக்கின்றது. ஒன்று வந்து நீங்கள் எப்போதுமே ஃபெயிலும் ஆக மாட்டீங்க. இன்னொன்று, நீங்கள் ஃப்ளாலெஸ்ஸாகவும் ஆகிவிடுவீர்கள். அதாவது கரைப்படையாத ஒரு ஃப்ளாலெஸ் வைரமாக நாம் ஆக வேண்டும் என்றால் இந்த ஒரு தாரணையை செய்தாலே போதுமானதாக இருக்கின்றது. ஆக நாம் பாப் தாதாவாகட்டும் அல்லது இந்த தெய்வீக பரிவாராகட்டும், ரெண்டினுடைய அருகாமையில் நாம் வரணும்னா அன்பு என்ற அந்த சூத்திரத்தில் நாம் கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். பாபாட்ட எனக்கு அன்பு இருக்கின்றது, பாபா எனக்கு போதும், அவர் கூட தான் நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நாம் எல்லாமே நம்மளுடைய ராஜ்யத்திலையும் வரக்கூடியவர்கள். அதனால் இந்த பரிவாரத்தில் கூட அன்பு என்ற சூத்திரத்தினால எல்லையற்ற அன்பு, கலப்படமற்ற அன்பு, சுயநலமற்ற அன்பு மூலமாகத்தான் நாம் இணைந்திருக்க வேண்டும். அதனால தான் பாபா சொல்கிறாங்க, எந்த ஒரு தர்ம ஸ்தாபகர்களும் பாருங்க, அவங்க என்ன செய்கிறாங்க, ஒன்று அவங்க மெசேஜ் கொடுக்குறாங்க, சந்தேஷ் கொடுக்குறாங்க, இன்னொன்று சன்ஸ்காரத்தை நிரப்புறாங்க.
அதனால தான் கிருஷ்ண தர்மத்தில் வரக்கூடிய ஆத்மாக்கள் எப்போதுமே அதே தர்மத்தில் தான் வருவாங்களே தவிர வேற தர்மத்தில் அவங்களால போக முடியாது. முஸ்லீம் தர்மத்தில் இருக்கவங்க அதை முஸ்லீம் தர்மத்தில் தான் வருவாங்களே தவிர வேற எதுலேயும் வர முடியாது. அதனால தான் பாபா தேவி தேவதா சன்ஸ்காரத்தை நம்மகிட்ட நிரப்புகின்றார். நமக்கு பாபாவுடைய செய்தியையும் கொடுக்கின்றார். ஆக எந்த ஒரு தர்ம பிதா ஆனாலும் கூட ஒன்று செய்தியை கொடுப்பவர்களாக இருக்கின்றார்கள், இரண்டாவது சன்ஸ்காரத்தை நிரப்புபவர்களாக இருக்கின்றார்கள். பிரம்மா இந்த சிருஷ்டினுடைய படைப்பாளர்கள் என்றால் பிரம்மா குமார் குமாரர்களாக நாம கூட பாபாவுக்கு சக யோகிகளாக இருக்கின்றோம். அவரை போன்றவே பொது உலக படைப்புக்கு நாம ஆதாரமாக இருக்கின்றோம். அதனால தான் பாபா சொல்றாங்க, யாரு எப்படியோ அவங்க அப்படியே தான் பிறரை தயார் பண்ணுவாங்க. அதனால தான் பாபா எப்படியோ அப்படியே நம்மளை தயார் செய்கின்றார். அதனால்தான் சங்குக்கார் ரங்கு ரொம்ப முக்கியமானது என்று பாபா கூறுகின்றார். எப்படி ஒரு வக்கீல் வக்கீலை தான் உருவாக்க முடியும், டாக்டரை உருவாக்க முடியாது. ஒரு டாக்டர் டாக்டர் தான் உருவாக்க முடியுமே தவிர வக்கீலை உருவாக்க முடியாது. அதே மாதிரி தான் பாபா தமக்கு சமமாக நம்மளை ஆக்கி தேவதா குலத்தினுடைய ஆத்மாக்களாக ஆக்குகின்றார். ஆக நான் எனது ஆதி சொரூபத்தினுடைய நினைவில் இருக்க வேண்டும் என்றால் இப்பொழுது நான் மாலையின் மணி என்ற சுமிருதியில் இருக்க வேண்டும். அப்ப நாம எல்லோரையும் ஏற்றுக்கொள்பவர்களாகவும் இருப்போம், எல்லாவற்றையும் நாம சாட்சிய திருஷ்டால பார்க்கக்கூடியவர்களாகவும் இருப்போம். அதனால்தான் பாபா சொல்றாங்க, நாம செய்ய முடிகிறத வேற யாராலையுமே செய்ய முடியாது. ஏன்னா நாம எல்லாரு கூட இணைந்தவர்களாக இருக்கின்றோம். எப்ப பாபாட்ட நம்ம இணைந்த சொரூபமா இருக்கின்றோமோ அப்ப இந்த பரிவாரத்துல கூட நம்ம இணைந்தவர்களாக இருக்கின்றோம். ஆக நான் எப்பொழுதும் இந்த மாலையின் மணியாக இருக்கின்றேன், ஃப்ளாலெஸ் டைமண்டாக இருக்கின்றேன் என்ற சுமிருத்தியின் மூலமாகத்தான் நாம் ஃபாலோ ஃபாதர் என்பதை செய்யவும் முடிகின்றது, நாம் ஃப்ளாலெஸ்ஸாகவும் ஆக முடிகின்றது, மாயைட்ட நம்ம ஃபெயில் ஆகவும் இருக்க முடிகின்றது. நல்லது. ஓம் சாந்தி.